நண்பர்களே, இண்டி அலையன்ஸை சேர்ந்தவங்க திரும்ப திரும்ப தெரிஞ்சே அவங்க ஹிந்து மதத்தை அவமானப்படுத்துறாங்க. ஹிந்து மதத்துக்கு எதிரா இவங்களோட எல்லா ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரொம்ப யோசிச்சு சொல்றதா தான் இருக்கு. நீங்களே பாத்தீங்கன்னா வேற எந்த மதத்தையும் இவங்க, அதாவது D M K, Congress, INDI alliance எப்பவும் அவமானப்படுத்தினதில்ல. வேற எந்த மதத்துக்கு எதிராகவும் இவங்க வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வராது. ஆனா ஹிந்து மதத்தை திட்டுற விஷயத்துல இவங்க ஒரு செகண்ட் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி எப்படி அவங்களால பேச முடியுது? இது எப்படி நடக்குது? இவங்க தமிழ் கலாச்சாரத்தோட இணைஞ்சிருக்கிற புனிதமான செங்கோலை பார்லமெண்ட்ல வச்சதுக்கும் இவங்க எதிரா பேசினாங்க. புனிதமான செங்கோல் இங்க இருக்கிற புனிதமான மடங்களோட இணைஞ்சிருக்கு. அதனால இவங்க நல்லா தெரிஞ்சு அதையும் இவங்க அவமானப்படுத்துறாங்க.